நண்பர்களே, நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனை தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இருபதுக்கு ஐம்பத்தி நாலுன்ற அளவில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளாட்டில் வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய அந்த வாசலில் இந்த வீடு கட்டி அமைக்கிற அமைச்சிருக்காங்க. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை சென்ட்டு, ஒரு எண்ணூறு சதுரடிங்க. சரிங்களா? ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிளுங்க. ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீடும் ஒரே சேம் அளவு தான், சேமான மாடல் தாங்க. ரெண்டு வீடு வேணாலும் எடுத்துக்கலாம், ஒவ்வொரு வீடாக வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த வீடு வந்து ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு, முப்பது அடி ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மெயின்லேயே இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது சிக்கந்தர் சாவடியில். பாருங்கள், அந்த வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா ஒண்டர்ஃபுல்லாக கிரானைட்டில் அமைச்சிருக்கிறாங்க. கதவு பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த மாதிரி தேக்கு மர பாலிஷ் போட்டிருக்காங்க. அப்படியே வாங்க, வீட்டுக்குள்ளே உள்ளே போயிடுவோம். ஒரு இரநூத்தி நாலு சதுரடி உள்ள ஒரு பெரிய ஹாலுங்க. அதில் பாருங்கள், மேலே அழகாக பூ டிசைன் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குது. அப்படியே பாருங்கள், ஒரு கிச்சன்னு ஒரு ஐம்பது சதுரடிக்கு மேலே இருக்கும். கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் இருக்குது, மாடுலர் கிச்சன் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது, பெரிய பெட்ரூமு. இந்த மாதிரி எல்லாமே பாருங்கள். கபோர்டு, செல்ஃப் கபோர்டு. அந்த செல்ஃப் கபோர்ட்லேயே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது, கண்ணாடி வந்துடுது. இது பாருங்கள், இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது அட்டாச்சு. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு பத்துக்கு பத்து உள்ள பெட்ரூமுங்க இந்த மாதிரி வருது. இன்னும் வேலைகள் முடியலை. அது வந்து இந்தியன் டாய்லெட்டு இந்த மாதிரி வருது. இந்த கொக்காளி எல்லாமே எடுத்துருவாங்க, வேலைக்காக போட்டிருக்காங்க. ஏரியா நல்லா இருக்குது. மாடி பாருங்க, அப்படி லொக்கேஷன் இந்த மாதிரி வருதுங்க. ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா தான், தண்ணி நல்லா இருக்குது. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.